Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேன் கேக்கு. இப்போ வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாம். என்னடா அது மிக்ஸி ஜார் இப்படி இருக்குன்னு யோசிக்காதீங்க. இதில் இப்போ தான் வந்து வேர்க்கடலை வந்து பொடி பண்ணி எடுத்தேன். அதனால் அது கூடவே இப்போ வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன் மாவை. இப்போது ஒரு கப்பு அவ்வளோக்கு வந்து நம்ம வந்து கோதுமை மாவு எடுத்தாச்சு. ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் மூணு முட்டை கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சமாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரையோ இல்லை வெல்லமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து நான் சாப்பிட போகிறதில்ல, குழந்தைங்களுக்கு மட்டும் தான் கொடுக்க போகிறேன். வீட்டில் வெல்லம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து ஆப்ஷனாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் சூப்பராக தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் தண்ணியும் அது கூடவே ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை அப்புறம் முட்டை இது எல்லாமே நல்லா அடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பதத்துக்கு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் தோசைக்கல்லில் ஊற்றும் போது நல்லா பஃப்பாக வரும். அதுக்காக தான் நல்லா வந்து நீங்கள் மிக்ஸி ஜாரில் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த கலவையில் வந்து நம்ம போட்ட பனானா எதுவுமே இல்லை, நல்லா மசிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ பேன் கேக் வந்து நம்ம ஊற்றிடலாம். தோசைக்கல்லை வச்சு ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒன் மினிட் சொல்லலாம், அவ்வளோதாங்க. டக்கு டக்குன்னு வெந்துடும். தோசையை விட ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும் இது. நீங்கள் வந்து நான் வந்து கொஞ்சம் தீ அதிகமாக வச்சுட்டேன், கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்குனால தான் பேன் கேக்குன்னு சொல்கிறாங்க போல்.
இது சாப்பிட்டு பார்க்கலாம். ம் செம்மையாக இருக்கு. நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், ஏன்னா இதில் சர்க்கரை இருக்குது. பசங்களுக்கு கொடுக்கலாம். பசங்க என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம்.
இருக்கிற எல்லா மாவும் இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பார்க்கும்போதே தெரியுதுங்களா. இப்போ குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம்.
ம் எப்படி இருக்குது சாப்பிட்டு சொல்லுங்கள்.
அவள் மட்டும் ரெண்டு சுத்துறா.
ரெண்டு இல்லை, அது கொஞ்சோண்டு பிச்சது. இதோ எடுத்துன்னு வரேன், சாப்பிட்டு இன்னும் தானே ஊற்ற போகிறேன். இருக்குன்னு சொல்லுங்கள் எல்லாரும்.
சூப்பரா இருக்கு.
என்னது இது? பேர் என்னது இது?
பேன்கேக். கேக்குக்கா?
ஆ, இனிப்பாக இருக்கா?
ம் ம் கரெக்டாக தான் இருக்குது.
சாஃப்டாக இனிப்பாக இருக்கும். முட்டைலாம் போட்டிருக்கோம்ல, முட்டை பனானா, அதனால் சூப்பராக இருக்கும். உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு ஆண்டி.
சரி. தஷ்விகா, நீ எத்தனை சாப்பிட்ட?
ரெண்டு ஆண்டி.
லேகா, நீ எத்தனை சாப்பிட்ட? தேஜா, நீ எத்தனை சாப்பிட்ட? ஏய், அவள் எத்தனைம்மா சாப்பிட்டா?
மூணு.
மூணு இல்லை, நாலு. இதோ நாலாவது.
நாலா?
ம் நாலாவது போட்டிருக்கேன்.
அப்புறம் இது நான் அச்சுனாக்குறா போல.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா தேஜா? டேஸ்ட்டுனால சாப்பிட்றியா? எப்படி சாப்பிட்ற? நாலாவது. ம்
பசினால சாப்பிடல.
ம் சரி விடு, சாப்பிட்டு போனால் போகுது. சாப்பிட்டு நல்லா படி, அதுக்கு தான் செஞ்சு கொடுக்குறது. இன்னொன்னா இன்னொன்னா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் வந்து எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.